நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
அப்பாவுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா இதை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு இது நான் இருந்து அவருக்கு பண்ணணும். பிறந்ததுலேருந்தே அப்பா பண்ணுறது எல்லாமே பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இவ்வளோ வேலை செய்கிறாரே அப்படிங்கிற மாதிரி. எங்கள் அப்பாவுக்கு என்னதான் வயசானாலும், என்னதான் அவர் வந்து அவ்வளோக்கு எஜுகேட்டட் இல்லைனாலும் அவருக்கு நிறையா ஐடியாஸ் எல்லாம் புதுசு புதுசாக இருக்கும். அவரோட சேர்ந்து நான் இந்த டெய்ரி ஃபார்மை ஒரு பெரிய இதுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அது ரேஸ் நடத்தும் போது கூட போயிருக்கேன், கீழே விழுந்திருக்கேன், எந்திரிச்சிருக்கேன். அதனால அங்கே இருக்க நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை பற்றி தெரியும், எஜுகேட்டடாக இருக்காங்க.
பாலமுறையாக அனுப்புங்க. நாங்கள் இப்போ வந்து ரட்டக்கன் போட்டதுங்க. இப்போ போய் பார்த்தீங்கன்னா 2 கருப்பு போய் இருக்குங்க. அது வந்து பெரிய மாடுங்க. அது பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் கறக்கும். அது 70 லிட்டரு ஒரு 5 லிட்டர் முன்ன பின்ன நம்ம பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. 8 மாட்டை பாடை கலந்துடுறோம். நமக்கு 3 மணிக்கு எந்திரிக்கிறோம். நைட்டு 10 மணி வரைக்கும் சரியாக இருக்குங்க அந்த வேலை. காங்கேயன் மட்டும்தான் 100 ரூபாய்க்கு ஊற்றுறோம். எத்தனை லிட்டர் வாங்கினாலும் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். அவங்க கேட்டில் பாத்திரம் வச்சுட்டு போயிடுவாங்க, நாங்கள் ஊற்றி வச்சுட்டு வந்துடுவோம். ஒரு சாதாரண ஒரு மாடு வச்சு இன்றைக்கி பால் கறக்கிறோம், அதுக்கான தாலி தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே வாங்கி போட்டு விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்களும் இந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க, இந்த அளவுக்கு உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் நம்ம பாத்திரத்தை வச்சு பால் வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த பாலை அவங்க கறந்து கொண்டு வரக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். 5 ரூபா சேர்த்துறீங்களா? ஒரு சிலர் சரி பரவாயில்ல சேர்த்துங்கம்பாங்க. கொஞ்சம் என்னம்பாங்க, சரி நீ கொஞ்சம் அதிகமாக இருக்குதாட்டு கொஞ்சம் குறைச்சி பண்ணுறியா அப்படிம்பாங்க. எங்களோட உழைப்புக்கு தகுந்த ஒரு எங்களுக்கு ஒரு ஊதியம் தான் கேட்குறோம். பாலோட ஹீட்டு குறையிறக்குள்ள நான் சப்ளை முடிச்சுட்டு வந்துடுவேன். அதனால் வாங்குறவங்களுக்கு ஒரு திருப்தி. 10 மணிக்கு தூங்கும்போது கட்டுத்தறி சுத்தம் பண்ணிடுவோம். 3:30 மணிக்கு கறக்க ஆரம்பிக்கும் போது 5 மணிக்கு கறந்து முடிச்சிருவோம். 6, 6:15 சப்ளை முடிச்சுட்டு வந்துடுவோம். மிச்சம் இருந்தால் சொசைட்டி கொண்டு போவோம். சாணியெல்லாம் வலிச்சு வெளியே போட்டுட்டு மாடுகளை கொண்டு போய் காட்டுக்குள்ளே சேர்த்திட்டு புல்லில் இருக்குது அதுக்குள்ளே தண்ணி கட்டிக்கணும். பசுந்தீவனம் வெட்டிட்டு வந்து போட்டு மிஷினில் அரைச்சி 3:15 பால் கறக்க ஆரம்பிப்போம். கறந்து திரும்ப சப்ளை முடிச்சுட்டு வரும்போது 6 மணி ஆயிரும். தீவனத்தில் மாடுகளுக்கு எடுத்து வச்சு இடையில தண்ணி வைக்கணும். ஒரு டைம் 9, 9:30 மணி ஆயிருக்கு. நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு போய் படுக்கும்போது 10, 10:30 ஆயிரும்.
விஜயநகரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. 13 மாடுகள் கிட்டத்தட்ட பிறந்ததிலிருந்தே மாட்டுப்பண்ணை அனுபவம் கொண்ட ஒரு விவசாயி அவர்களை சந்திக்க வந்திருக்கோங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
இப்போ நீங்கள் மாட்டுப்பண்ணை வச்சுருக்கீங்க. இந்த மாட்டுப்பண்ணை அப்படிங்கிறது வந்து எப்படி ஆரம்பிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து ஏற்பட்டுச்சுங்க?
முன்னும் எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு இருந்தே பால்காரர் தாங்க. இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அளவான மாடுகள் வச்சுருந்தேங்க. அவர் இறந்துட்டாருங்க. நூல் மில்லுக்காக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து எங்கள் அம்மா 2 பேருமே இறந்துட்டாங்களா. அப்புறம் இது இருக்கிற பராமரிக்கக்கூடிய ஆள் வாய்ப்பு பழக்கம் இல்லைங்க. அப்போ நம்ம 2 சைடும் போக முடியாது, வேலைக்கும் போயிட்டு இதுகளையும் பார்க்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதே தொழிலை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா பண்ணிட்டு இருந்த அதே பால் வியாபாரத்தை நாங்களும் பண்ணுறோம். இப்போ வீட்டு சப்ளை ஃபஸ்ட்டு வந்து விஜயநகரத்துக்குள்ள அளவான வீடுகள் தான் இருந்தது. இப்போ அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம ஒரு 5 வீடு ஊற்றிட்டு இருந்தோம். அப்புறம் 5 வீடு, 6 வீடு, 10 வீடு, இந்த மாதிரி ஒரு 40 வீடுக்கு ஊற்றுறோம். அதுக்கான அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே போய் மாடுகள் பால் வாங்கிட்டு வந்து அந்த டைமுக்கு நாங்கள் ஊற்ற முடியாதுங்க. 5 மணிக்கு ஊற்றுறோம் பால். வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க நிறைய. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க 90% கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. நாங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பால் ரேட்டு அதிகமாக தான் ஊற்றுறேன். நான் எல்லோரும் விட அதிகமாக ஊற்றுறேன். அதே மாதிரி நான் கறக்கிற எங்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 8 மாடு கறக்குது. அந்த கறந்த பாலை 50 ரூபாய்க்கு ஊற்றுறாங்க பால். அதே மாதிரி பால் சுத்தமாக இருக்குது. அதனால் என்னை நம்பி வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. பால் பார்த்தீங்கன்னா அது 1, 2 மாடுகள் அதிகப்படுத்தி இப்போ 14 மாடுகள் இருக்குதுங்க. இப்போ அளவுக்கு எங்கள் அளவுக்கு இதே ஒரு தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வச்சு இப்போ பராமரிக்கிறது சிரமம்.
எங்கள் அளவுக்கு நாங்கள் 3 பேர் இருக்கிற 2 பேர் இருக்கிறாங்க. பாப்பா காலேஜ் போகுது. 2 பேருனால என்ன அளவுக்கு வேலை செய்ய முடியுமோ அதுக்கான அளவுக்கு அளவான மாடுகள் வச்சு இது ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓகே. நீங்களும் உங்களுடைய துணைவியாரும் 2 பேரும் மட்டும்தான் இந்த ஒரு பண்ணையை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒய்ஃபு 2. ஆமாங்க, வச்சுருக்கேன்.
ஓகே. வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ நீங்கள் அப்பாவுக்கு வந்து நீங்கள் மாட்டு பண்ணையில் என்னென்ன வேலைகள் நீங்கள் உதவியாக இருப்பீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள் பேர் எல்லாமே சொல்லுங்கம்மா.
என் பேர் அக்ஷயா. நான் இப்போது second year BTech food technology Sakthi காலேஜில் படிச்சுட்ருக்கேன். நான் வந்து இப்போது லீவ் டைமில் இருந்தால் அப்பாவுக்கு எல்லாமே கூட ஹெல்ப் பண்ணுவேன். மாடு பிடிச்சி கட்டி கொண்டு போய் மேய்ச்சி கொண்டு வந்து திருப்ப கட்டி, அப்புறம் சாணி வலிக்கிறது இருந்தால் எல்லாமே பண்ணி கட்டுத்தரெல்லாம் கழுவி எல்லாமே பண்ணுவேன். அப்புறம் மற்ற இது பால் கறக்கிறதெல்லாம் அவ்வளோக்கா இது பண்ண மாட்டேன். மற்ற ஹெல்ப் எல்லாமே பண்ணுவேன்.
அதாவது இந்த சிறு வயதுலேருந்தே அப்பா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாடுகளை பராமரிக்கிறது, தோட்டத்து வேலைகள் பண்ணுறது, இதெல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆர்வம் வந்து அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆர்வங்கள் எதிர்வரும் நாட்களில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குமா?
நான் வந்து பிறந்ததுலேருந்தே அப்பா பண்ணுறது எல்லாமே பார்த்துருக்கேன். சில இதில் அவர் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இவ்வளோ வேலை செய்கிறாரே அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து ஃபுட் டெக்னாலஜி எடுத்த ஒரு ரீசன் வந்து, இப்போ எனக்கு வந்து இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் வச்சு ஏதாவது ஒரு இது தயாரிக்கணும், நான் ஃப்யூச்சரில் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது. முதல்லயே வந்து சித்தப்பா பெரியப்பா அவங்கெல்லாம் வந்து அப்போவே வந்து மெஷினரிஸ் வச்சு பட்டர் இதெல்லாம் செப்பரேட் பண்ணி எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதனால அவருக்கும் ஒரு ஐடியா இருக்கும். அவரோட ஐடியாஸும் சேர்த்து ரெண்டு பேருமே எங்கள் அப்பாவுக்கு என்னதான் வயசானாலும் அவரோட சேர்ந்து நான் ஒரு தனியாக ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அவருக்குமே நிறைய ஐடியாஸ் இருக்கும். என்னதான் அவர் வந்து அவ்வளோக்கா எஜுகேட்டட் இல்லைனாலும் அவருக்கு நிறைய ஐடியாஸ் எல்லாம் புதுசு புதுசாக இருக்கும். அவரோட சேர்ந்து நான் வந்து இந்த டெய்ரி ஃபார்மை ஒரு பெரிய இதுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது.
ஓகேம்மா, சூப்பர்மா. அதாவது ஒரு பெண் குழந்தையா இருந்து அப்பா வந்து இந்த அளவுக்கு வளர்த்து அது மூலமாக நம்ம மாடர்ன் டெக்னாலஜிக்கு என்னென்ன மாதிரியான முறைகளில் நம்ம வந்து வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ நம்ம சேனலில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, பார்த்துருக்கேன்.
ஸோ டெய்ரி ஃபார்ம் அமைச்சு அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ப்ராடக்ட்ஸ் வந்து எடுக்கலாம் மில்க்லேருந்து.
ஆமாம்
ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் மூலமாக நீங்கள் அந்த ஒரு ஸ்டடியோடு அதை சேர்த்து கொண்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் கொண்டு வந்துக்கலாம்.
ஆமாம்
அடுத்ததாக வந்து அப்பா வந்து அந்த மாட்டு பந்தயத்தை பற்றி சொன்னார்.
ஆமாம்
மாட்டு பந்தயம் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் கலந்துக்க முடியாது.
ஆமாம்
அப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கலந்துக்கணுங்கிற ஆர்வம் இருக்குங்களா?
ஆமாம்.
அது எப்படி?
போயிருக்கேன். நான் சின்ன வயசுல நிறைய டைம் போயிருக்கேன்.
ஆ
அவர் கூட போயிருக்கேன். அவர் என்னதான் இருந்தாலும் இது வந்து ஏதாவது எங்காவது விழுந்துரும் ஏதாவது ஆயிடும்னு சொன்னாலும் நான் வந்துட்டு இல்லை நான் உங்க கூட வருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பக்கம் போயிருக்கேன்.
ம் சரிங்க.
நிறைய டைம் ஒரு டைம் டிஆர்எஸ் கார்டன் புதுசாக கட்டி அதை ரேஸ் நடத்தும் போது கூட போயிருக்கேன். கீழே விழுந்திருக்கேன், எந்திரிச்சிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
இருந்தாலும் எனக்கு வந்து அதை விடக்கூடாது, அப்பாவுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா இதை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற ஒரு இது நான் இருந்து அவருக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு.
ம். ஓ, சூப்பர்மா, சூப்பர்மா. அதாவது அப்பா வந்து எந்த அளவுக்கு உங்களை வளர்த்துருக்காரு, நீங்கள் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்கிறது நீங்கள் பேசும்போதே தெரியுது. உங்கள் கல்லூரியில் வந்து நிறைய மாணவர்கள் மாணவிகள் படிப்பாங்க.
ஆமாங்க.
அவங்களுக்கு வந்து இந்த விவசாயம், இந்த ஒரு மாடுகள் சம்பந்தமா, இந்த ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு ஆர்வங்கள் இருக்குங்களா? எப்படி எதிர்வரும் சந்ததியினருக்கு?
எங்கள் ஸ்ரீசக்தி காலேஜ் சின்னியம்பாளையம்ல இருக்கு. அங்கே வந்து வேளான்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா நடத்துவாங்க வருஷம் வருஷம். அங்கே வந்து ரேஸ் வைப்பாங்க, மாட்டு ரேஸ் வைப்பாங்க. அப்புறம் அந்த வேளாண் இதில் வந்து ஃபுல்லாக அக்ரி சம்மந்தப்பட்டது வச்சுருப்பாங்க. அதனால அங்கே இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதை பற்றி தெரியும், எஜுகேட்டடாக இருக்காங்க.
ஏன்னா நிறையா மோஸ்ட்டாக ஸ்ரீசக்தி காலேஜ் சின்னம்பாளையம் சொன்னாலே வந்து இந்த வேளாண் திருவிழா பப்ளிஷ் ஆயிருக்கு. அதனால் அங்கே ரேஸ் நடக்கும், எல்லாமே இதாக இருக்கும்.
அங்கேயும் நாங்கள் கொண்டு போய் ஓட்டியிருக்கிறோம்.
ஓட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த ஒரு மாட்டு பண்ணையிலங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சென மாடுகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நேற்றுக்கு ஒரு மாடு கன்று போட்டிருக்குது. அது வந்து பெரிய மாடுங்க. அது பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு 25 லிட்டரு அது ரெண்டுமே அது தனியாக கட்டியிருக்கிறோம். 20லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் கறக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட 60 லிட்டர் ஆகுதுங்க. காலையில் ஒரு 35 70 லிட்டரு ஒரு 5 லிட்டரு முன்ன பின்ன பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. 70 லிட்டரு டெய்லி இருக்குது.
14 மாடுல 8 மாடு நீங்கள் வந்து கறவை மாடாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், சப்ளை பண்ணுறேன்.
நீங்கள் வந்து வீடுகளுக்கு தான் சப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்றீங்க. அது நீங்கள் எப்படி வண்டியில் போய் சப்ளை பண்ணுவீங்களா எப்படி?
பைக்கில் போய் சப்ளை பண்ணுறோம்.
பைக்கில் போய்.
ஆமாங்க,
ஒரு லிட்டர் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க?
50 ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு தாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் எங்கிட்ட 8 மாடு கறக்கான்னு 8 மாட்டு பாலை கறந்து கேனில் ஊற்றி ரெண்டையுமே இருக்கிற 2 கேனில் வந்தாலும் அதை ரெண்டையும் கலந்து 8 மாட்டு பாலை கலந்துடுறோம்.
50 ரூபா.
எல்லா பாலையும் கலந்து ஊற்றும் போது என்னன்னா ஒரே ரேட்டு தான். நம்ம வந்து வெளியே போய் கறக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஆள் நம்ம காலையில் 2:45 3 மணிக்கு எந்திரிக்கிறோம். நைட்டு 10 மணி வரைக்கும் சரியாக இருக்குங்க அந்த வேலை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சாதாரணமாக காலையில் ஒரு 7 மணிக்கு நம்ம விவசாயிக்கு வேலைக்கு கூப்பிட்றோன்னா 7 மணிக்கு வருவாங்க, 2 மணிக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு இடையில டீ சாப்பாடு டைம் அதில் 1 hour போயிடும். அந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 600 ரூபா சம்பளம் கொடுக்குறோம். அந்த 600 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் பார்த்தா நம்ம நினைக்கிற அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஓரளவுக்கு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அதுக்கான வேலை செய்வாங்க. அந்த அளவு நம்மளுக்கு நம்ம அந்த அளவு சம்பளம் இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு நம்ம சம்பாத்தியத்துக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூபா நம்மளுக்கு கிடைக்கணும். 1000 ரூபா கிடைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாடு ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற பொருள் நம்ம சுத்தமாக கொடுக்குறோம். அதுக்கான ரேட்டு நான் 50 ரூபாய்க்கு ஊற்றுறோங்க. இன்ன வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். இப்போ நான் இந்த மாடு காங்கேயன் மட்டும்தான் 100 ரூபாய்க்கு ஊற்றுறோம். இந்த பால் 50 ரூபா தான். நீங்கள் அது 1/4 லிட்டர் வாங்கினாலும் சரி, 2 லிட்டர் வாங்கினாலும் சரி, எத்தனை லிட்டர் வாங்கினாலும் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். அதனால் பால் சுத்தமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் லேட்டாலே போனாலும் யாரும் வெளியே எங்கேயும் வாங்க மாட்டாங்க. ஒரு விசேஷத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க கேட்டில் பாத்திரம் வச்சுட்டு போயிடுவாங்க, நாங்கள் ஊற்றி வச்சுட்டு வந்துடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாங்குறேன்னா அதுக்கான பாத்திரம் வைப்பாங்க. அரை லிட்டர் இன்றைக்கி போதுன்னு நினச்சாங்கன்னா அதுக்கான பாத்திரம் வச்சு நான் தெரிஞ்சுக்குவேன். டெய்லி நம்ம போகிறோம். அதை அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதுக்கான ரேட்டு அவங்க வந்து மனம் கோணாமல். அதே மாதிரி இப்போ விலைவாசிகள் அதிகமாகுது, நான் இந்த மாதம் ஒரு 5 ரூபா சேர்த்துறேன் அப்படின்னு நினச்சாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி, இன்றைக்கி எல்லாருமே பொருளாதார நெருக்கடியில் வேலை வாய்ப்பு இதுலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொருள் என்ன விலைக்கு விற்கிது, உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க, அது அவங்களுக்கு தெரியுது. இப்போ ஒரு சாதாரண ஒரு மாடு வச்சு இன்றைக்கி பால் கறக்கிறேன், அதுக்கான தாலி தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே வாங்கி போட்டு எல்லாம் பார்க்கும்போது அதுக்கு என்ன செலவாகுது ஒரு சிலருக்கு தெரியாது. கொஞ்சம் இந்த விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சரி, அவங்களும் இந்த அளவுக்கு சிரமப்படுறாங்க, இந்த அளவுக்கு உழைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் நம்ம வீட்டில் உட்காந்து பாத்திரத்தை வச்சு பால் வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த பாலை அவங்க கறந்து கொண்டு வரக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து பெருசாக இருக்க மாட்டாங்க. சரிப்பா 50 ரூபா 5 ரூபா சேர்த்துறீங்களா, ஒரு சிலர் சரி பரவாயில்ல சேர்த்துங்கம்பாங்க. கொஞ்சம் என்னம்பாங்க, சரி நீ கொஞ்சம் அதிகமாக இருக்குதாட்டு கொஞ்சம் குறைச்சி பண்ணுறியா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு சரி நீங்களே நினச்சி பாருங்க, சரி இவ்வளோ செலவு இருக்குது, எங்களோட உழைப்புக்கு தகுந்த ஒரு எங்களுக்கு ஒரு ஊதியம் தான் கேட்குறோம், உங்களுக்கு பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். இப்போ சாதாரண ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா அதே பொருள் தான் நம்ம சாதாரண மளிகை கடையில் விற்கிது. அதுக்கான ரேட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஜலிச்சு குப்பை இல்லாமல் மண் இல்லாமல் சுத்தமாக வச்சு அதுக்கான ரேட்டு அவங்க பேக்கிங்கில் முதல்ல கொண்டு அவங்களாம் ரேட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் பொருள் ஒன்றும் ஒன்று தான். அதே மாதிரி பால் வெளியே போய் பார்த்தீங்கன்னா 24 ரூபாய்க்கு கறக்குறாங்க, 40 ரூபா 50 ரூபாய்க்கு ஊற்றுறாங்கன்னா அதே அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செலவு, அவங்களோட உழைப்பு, அவங்களோட சம்பளம் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கறக்கிறது கம்மியாக கறந்தாலும் அவங்களுக்கான ஊதியம் வேணும். வண்டி ஓட்டுறோன்னா பெட்ரோல் செலவு, அதனோட மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களும் 45 ரூபா 50 ரூபாய்க்கு ஊற்றுறாங்க. ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா மீதி செலவு எல்லாம் கணக்கு போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்போ தான் கட்டுப்படி ஆகும். அதனால் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து சொந்தமாக வச்சுருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறக்கிற பால் இப்போ கறந்து முடிச்சு ஒரு அரை மணி நேரத்தில் சப்ளை, ஒரு மணி நேரத்தில் சப்ளை முடிச்சுட்டு வந்துடுவேன். பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம கறக்கிற பாலோட ஹீட்டு குறையிறக்குள்ள நான் சப்ளை முடிச்சுட்டு வந்துடுவேன். அதனால் வாங்குறவங்களுக்கு ஒரு திருப்தி, கறந்தோன்னா வந்துடுறாங்க, அதனால் அவங்களுக்கு திருப்திங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இதே இவ்வளோ காலம் வரைக்கும் நல்லா போயிட்டுருக்குது. இதுக்கப்புறம் என்னென்னு தெரியாது.
ஓகே. காலை மாலை இந்த டைமில் நீங்கள் எப்போ வேலையை ஆரம்பிப்பீங்க? என்னென்ன வேலைகள் நீங்கள் செய்வீங்க?
இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு எந்திரிப்பாங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு நம்ம பல்லு விளக்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே சாமி கும்பிடுவோம். கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து மாடுகள் இப்போ நைட்டு நாங்கள் 10 மணிக்கு தான் தூங்குவோம். 10 மணிக்கு தூங்கும்போது கட்டுத்தறி சுத்தம் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா அது எல்லாம் சாணியெல்லாம் போட்டிருக்கு. நம்ம எந்திரிச்சு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் முதல்ல அப்புறப்படுத்தி தள்ளி வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி ஒரு பக்கம், மாடு ஒரு பக்கம், அப்புறம் பாலெல்லாம் கறந்து இப்போ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிரும் கறக்க ஆரம்பிக்கிறதுக்கு. 3:30 மணிக்கு கறக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கறந்து முடிச்சிருவோம். கறந்து முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா அப்போ வண்டியில் கேனை கட்டணும். 5 மணிக்கு போனோம்னா 6, 6:15க்கு சப்ளை முடிச்சுட்டு வந்துடுவோம். இங்கேருந்து இங்கே இதுலேருந்து விஜயநகரத்துக்குள்ளேங்க சின்ன சின்ன காவிய கார்டன், பத்மா பார்க்கு, புஜங்கடம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாப்புக்கு பேர் இருக்குது. இப்போ இந்த ஒரு 2 கிலோமீட்டர் வச்சு அந்த 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு 6:30 1.5 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
நீங்கள்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு டீ ஏதாவது சாப்பிட்டு அப்புறம் மிச்சம் இருந்தால் சொசைட்டி கொண்டு போகணும். போயிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த சாணியெல்லாம் வலித்து வெளியே போட்டுட்டு மாட்டுகளுக்கு தண்ணி வச்சு மாட்டுகளை கொண்டு போய் காட்டுக்குள்ளே சேர்த்திட்டு அப்புறம் இடையில கட்டிட்டு வந்து மாற்றி கட்டணும். போய் இடையில ஒரு டைம் பார்த்துக்கணும். அப்புறம் அதுக்கு வந்து நம்ம மசாலா புல்லில் இருக்குது, அதுக்கெல்லாம் தண்ணி கட்டிக்கணும். இது எல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அது மாடுகளை காட்டுக்குள்ளேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டு தீவனத்தை பசுந்தீவனம் வெட்டிட்டு வந்து போட்டு மிஷினில் அரைச்சி அப்புறம் நம்ம சாப்பிட்டு அப்புறம் திரும்ப 3 மணிக்கு 3, 3:15க்கு பால் கறக்க ஆரம்பிப்போம். கறந்து திரும்ப சப்ளை முடிச்சுட்டு வரும்போது 6 மணி ஆயிரும். 6 மணிக்கு வந்து திரும்ப அரைச்சி வச்சு தீவனத்தெல்லாம் மாடுகளுக்கு எடுத்து வச்சு அப்புறம் அதுகளுக்கு இடையில தண்ணி வைக்கணும். ஒரு டைம் தண்ணியில் வச்சுட்டு முடிச்சுட்டு பார்க்கும்போது 9, 9:30 மணி ஆயிரும். திரும்ப அந்த கட்டுத்தர சாணியெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு போய் படுக்கும்போது 10, 10:30 ஆயிரும்.
ஓகே
3 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு 10 மணி ஆயிரும்.
ஓகே. அதாவது உங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே ஒரு குறிப்பிட்ட நேரம் தான், அது மட்டும்தான் ரெஸ்ட்.
வாய்ப்பு அந்த சாப்பிட்ற லஞ்ச் டைம் மட்டும் தான் கிடைக்குங்க.
அதான் ரெஸ்ட்டே எல்லாம் ஓடிட்டே இருக்கீங்க. இதில் மாத வருமானம் எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இந்த டைம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா 85 ரூபா கிடைக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 35 ரூபா தாலி தீவனத்துக்கு செலவு போயிருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா கிடைக்குங்க நிற்கும்.
நிற்கும். அதாவது இதுக்காக நீங்கள் ரொம்ப மிகப்பெரிய அளவில் உங்களோட உழைப்பை நீங்கள் போட வேண்டியதாக இருக்குது.
ஆமாங்க, வெளியே ஆள் இல்லாமல் செஞ்சால் நாங்கள் 2 பேர் மட்டுமே செஞ்சுட்டோம்னா 40 ரூபா கிடைக்குங்க.
இப்போ கிடைக்குதுங்க, அந்த இது கிடைக்குதுங்க.
ஆ ஓ, இப்போ என்னென்ன தீவனங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க?
இப்போ தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலந்தவிடு கொடுக்குறோங்க, கோதுமை தவிடு கொடுக்குறோம், கிருஷி குச்சி புண்ணாக்கு அது கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள மாவு அரைச்சது வாங்கிட்டு வந்துக்குவோம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தானிய மண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த விதைக்கானதை ஜலிச்சுட்டு மீதி எல்லா தீவனங்களும் அந்த உடஞ்சது அந்த மாதிரி தேடு வச்சுருப்பாங்க, அரைச்சி கொடுக்குறாங்க, அது வாங்கிட்டு வந்து போடுறோம். அப்புறம் பருத்தி கொட்டை முழு பருத்தி கொட்டை வைக்கிறாங்க மாட்டுகளுக்கு. இது கோதுமை தவிடுங்க. இது வந்து கிருஷி
இது குச்சி புண்ணாக்கு.
கிருஷி குச்சி புண்ணாக்கு. இது வந்து தவிடு தீந்துருச்சுங்க, அங்கே வச்சுருக்கிறாங்க நிலந்தவிடு. இது வந்து பருத்தி கொட்டைங்க.
இதுதான் பால் உற்பத்தியை ரொம்ப அதிகப்படுத்துறது. இதுதான்.
பால் உற்பத்தி அதிகப்படுத்துறது இல்லைங்க, மாட்டோட சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு மாட்டுக்கு எனர்ஜிக்காகவே பருத்தி கொட்டை அதிகமாக சேர்த்துறது.
பீர் வேஸ்ட்டு கொடுக்குறீங்களா?
ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ கொடுக்குறது இல்லைங்க.
கொடுக்குறது.
சாணி மேலே தேய்ச்சிட்டு போகுது. அது கண்ணுக்குட்டி இல்லாதனால சொர போடுறது கொஞ்சம் டைம் ஆகுது.
ஆ ஆஹா. மாடு மட்டும் இல்லாமல் ஆடு கோழியும் வளர்க்குறீங்களா?
வச்சுருக்குறாங்க.
ஓ
ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆடு கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தேங்க, இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்குறாங்க.
ஆ ஓகே. எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 குட்டியெல்லாம் வெளியே மேய போயிடுச்சுங்க.
ஆ ஆ 15 ஆடுகள் இருக்குது.
இப்போ ஒரு 15 உருப்படி ஆடு இருக்குதுங்க.
ஓகே. இந்த 15 ஆடுகள் வந்து நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்களா, எப்படி பண்ணுறீங்க?
விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ பாருங்க, இது இந்த ஆடு வந்து 3 குட்டி போட்டிருக்குதுங்க.
ஆ
இதே 4 குட்டி போட்டிருக்குது.
சரிங்க.
நீ அங்கே இருக்கிறது 4 குட்டி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தரத்துக்கு மேலே குட்டி அது கடாய் குட்டி அதிகமாகும்போது பார்த்தீங்கன்னா அதை சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ ஓ
பொட்டை குட்டியில் அந்த மாதிரி மட்டும் வச்சுக்குவோம்.
ஓ
எங்களுக்கு எமர்ஜென்சி ஒரு சில இது ஏதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை செலவுகள் அந்த மாதிரி வரும்போது 1 2 சேல்ஸ் பண்ணிக்குவோம், மீதி வச்சுக்குவோம்.
ம். இந்த மாட்டு பண்ணையை அப்படியே ஒரு பார்வை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகே. அப்படியே இந்த மாட்டு பண்ணை வந்து இந்த செட்டெல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம். இல்லை இல்லைங்க, இந்த செட்டில் போட்டு 9 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ 10 வருடம்.
9 வருஷம் 10 வருஷம் ஆச்சு.
ஓகே. அந்த செட்டு வந்து எப்படிங்க, நல்லா கூலிங்காக இருக்குங்களே?
அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் சீட் இருக்கிற சைடு பார்த்தீங்கன்னா அந்த கூலிங் இருக்காதுங்க.
ஆ ஆ ஆ
இந்த தகர சீட் இருக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து கீழே இறங்காது, கூலிங் இருக்கும்.
ஆ கூலிங் இருக்கும். ஓகே. இது நீங்களே போட்ட செட்டுங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை நாங்களே போட்டது தாங்க.
நீங்களே ஒரு பிளான் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, போட்டது.
ஓகே. இப்போ மாடு வந்து ஒரு மாட்டோட நீங்கள் நிறுத்தாமல் இந்த 13 14 மாடுகள் இது எல்லாமே நீங்கள் இனவிருத்தி செய்த மாடுகளா இல்லை நீங்கள் வெளியே வாங்கின மாடுகளா?
இல்லை இல்லைங்க, இனவர்த்தி செஞ்ச மாடு 7 மாடு இருக்குதுங்க.
ஆ ஆ
மீதி தான் நாங்கள் வாங்கின மாடு.
வெளியே வாங்கினது.
ஆமாங்க, எங்ககிட்டயே கண்ணுக்குட்டி அங்கே அந்த இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சின்ன கண்ணில் அந்த பக்கம் வெளியே கட்டி இருக்கு பாருங்க.
ஓ
அந்த மாதிரி கண்ணுலேருந்து பெருசான கண்ணுகளை 7 உருப்படி இருக்குங்க எங்கிட்ட மாடுங்க.
ஆ, அது வந்து ஆ ம்
மீதி பெருசுகளை நாங்கள் வாங்கின மாடு
நீங்கள் வாங்கின மாடுகள் தான். ஓகே, அப்படியே இந்த மாடுகளை ஒவ்வொன்றா அப்படியே பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
மாட்டினுடைய பேரெல்லாம் ஏதாவது வச்சுருக்கீங்களாண்ணா?
பேரில் வந்து நிறம் மட்டும்தான் இருக்கும், பேரில் வைக்கலைங்க.
ஓகே, பேரெல்லாம் எதுவும் வைக்கல. சரி, அப்படியே அந்த மாட்டு.
அதுக்கு மட்டும்தான் பேர் இருக்குங்க.
ஓ ஓகே,
நாட்டு மாட்டுக்கு மட்டும்தான் பேருங்க. இதுகளுக்கெல்லாம் பேர் இல்லைங்க.
இது பழைய காலத்து தட்டு வெட்டுற மிஷின் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா கிரு கிராஸுங்க.
கிர்ரு இந்த மாடு எவ்வளோ பால் கொடுக்குறாங்க இவங்க?
கிராஸ். ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா 13 லிட்டர் கறக்கும்.
13 லிட்டர்.
13 லிட்டர் கறக்கும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா 5 மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆ,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிட்டர் 9 லிட்டர் கறக்கும்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து காங்கையனோட கிராஸுங்க. இது வந்து பேர் வந்து பாலமறையா அனுப்புங்க நாங்கள் இந்த நிறத்துக்கு.
பாலமறையான்.
ஆமாங்க,
இப்படி ஒரு மாட்டு பேர் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
அது நிறத்துக்கு அப்படி இருக்குங்க.
ஆஹா.
எந்திரிக்கிறியா? எந்திரி.
இவங்கள பற்றி சொல்லுங்கள்.
இது எங்களோட எங்கிட்டேருந்து கண்ணுலேருந்து பெருசான கண்ணுக்குட்டி தாங்க இது.
ஆ ம்
இது வாங்கிட்டு வந்ததுங்க.
இது வெளியே வாங்கிட்டு வந்தது.
இது வெளியே வாங்கிட்டு வந்தது.
இது என்ன மாடுங்க?
இது வந்து ஜெர்சி தாங்க.
ஜெர்சி தான்.
ஜெர்சி தாங்க.
ஓ
இதுவும் வாங்கிட்டு வந்ததுங்க.
ம்
இது இப்போ வாங்கிட்டு வந்ததுங்க. நான் கண்ணோட வாங்கிட்டு வந்தேங்க.
இதுவும் ஜெர்சி தானுங்களா?
இது ஜெர்சி தாங்க.
ஓ, இது என்ன ரேட்டு வருதுங்க?
கண்ணோட. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 40,000க்கு வாங்கினோங்க கண்ணுக்குட்டியோட.
ஆ,
ஒரு 3 மாதத்து கறவையோடு வாங்கினோங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கண்ணுக்குட்டியை 20,000க்கு கொடுத்துட்டோம். இப்போ மாடு மிச்சிங்க. இப்போ மாடு பார்த்தீங்கன்னா 7 மாதம் சனைங்க.
7 மாதம் சினை.
7 மாதம் சனைங்க. இது எங்களோட எங்கிட்ட வந்து பிறந்த கண்ணுக்குட்டி தான்.
அடுத்து உங்களுடைய வளர்ப்பு தான்.
எங்களோட வளர்ப்பு தான்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
இது பார்த்தீங்கன்னா இதுக்கு 3 வருஷம் ஆச்சுங்க.
3 ஆண்டுகளாக இருக்குது.
ஆமாங்க.
ஓ ஆ,
இது ரெண்டு அக்கா தங்கச்சிங்க. இது மட்டும் அம்மா வந்து ரெட்டைக்கண் போட்டதுங்க. ஆமாங்க, ரெண்டுமே காலக்கண்ணுங்க
ரெட்டைக்கண் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு மாடு வந்து ரெட்டைக்கண் போடுங்களா?
போடுங்க. எங்கிட்டே 3 மாடு ரெட்டைக்கண் போட்டுருக்குது.
ஓகே. இப்போது ஒரு மாடு வந்து சினை ஆகுது அப்படின்னா 2 மாடுகள் 3 மாடுகள் அந்த மாதிரி போட வாய்ப்புகள் இருக்குங்களாண்ணா? எப்படி ஒரு மாடு ஒரு கன்று தான்?
ரெண்டு மேக்ஸிமம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு இது கர்ப்பப்பை பார்த்தீங்கன்னா 2 கர்ப்பப்பை இருக்குங்க.
ஆ ம்
இப்போ நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் 2 இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. 2 ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அது கர்ப்பப்பை 2 கர்ப்பப்பைக்கான இது அந்த செமன் கரெக்டாக இருந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டைக்கண் போடுதுங்க.
ஓ
இதோட அம்மா பார்த்தீங்கன்னா இது 2 அக்கா தங்கச்சி. இது ஃபஸ்ட்டு போட்டதுங்க.
ம்
இது அதுக்கப்புறம் போட்டது. இது என்னோட அம்மா வந்து ரெட்டைக்கண் போட்டதுங்க. ஆமாங்க.
ரெட்டைக்கண் போட்டது. ஓ
அங்கேயே இங்கேட்டு பார்த்தீங்கன்னா 8 கன்று போட்டதுங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் அதை வந்து சென்னையில் அந்த மாட்டை விற்றுட்டாங்க.
ஓ,
இது வந்து லக்ஷ்மி.
நாட்டு மாடு. ஓ
ஆமாங்க, நாட்டு மாடு காங்கேயன். இது வந்து லக்ஷ்மி. இது இதோட அம்மா வாங்கிட்டு வந்தது. இது வந்து எங்கிட்டயே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு கண்ணுங்க எங்கிட்ட எங்கள் அம்மா வாங்கிட்டு வரும்போது.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து இப்போ 2 கன்று குட்டி போட்டிருக்குதுங்க.
ஆ ஆ இவங்க எவ்வளோ லிட்டர் பால் கறப்பாங்க?
இது வந்து இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டர் கறப்பாங்க.
3 லிட்டரு.
ஆமாங்க.
ஆ,
காலையில் 2 லிட்ரு, சாயங்காலம் 1 லிட்டர் கறப்பாங்க.
ரொம்ப குறைவாக தான் கறக்குங்க. ஏன்னா நாட்டு மாடு அவ்வளோதான் கறப்பாங்க.
இவங்க அளவாக தான் கறப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க. இல்லை, இது வந்து 5 லிட்டர் கறக்குங்க.
ஓ
இது வந்து சிலுவலூரில் வாங்கினதுங்க.
ஆ
இது வந்து காலக்கண்ணோடு வாங்கிட்டு வந்தோம். இப்போ அது கறந்து முடிச்சிருச்சுங்க.
ம்.
இப்போ வந்து 7 மாதம் சனைங்க.
ஓகே. இந்த நாட்டு மாட்டு பாலுக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது.
ஆமாங்க.
அது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
இது 100 ரூபா வருங்க.
1 லிட்ரு.
ஒரு லிட்டர் 100 ரூபாங்க.
ஓ, 100 ரூபா வரும். ஏன்னா அது வாங்குறது வந்து கிடைக்காது, கிடைக்கிறதே இல்லை இப்போ.
ஆமாங்க. ஏன்னா இது வந்து உற்பத்தி அதிகமாக இருக்காதுங்க.
ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஒரு 3 கஸ்டமர் இருக்காங்க. அவங்க வந்து ரெட்டை குழந்தைங்க, 2 கஸ்டமர் ரெட்டை குழந்தைங்க.
ஆ ஆ ஆ
ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒரு பேபி தாங்க.
ஆ ஆ
அவங்க விருப்பப்படுறாங்க, நம்ம இந்த பாலை கொடுத்து வளர்த்தோன்னு அப்படின்னு விருப்பப்படுறாங்க.
ம் ஆ
அதனால் அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓ
அப்புறம் மீதி எங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. அடுத்து இவங்கள பற்றி சொல்லுங்கள்.
இவங்களும் பார்த்தீங்கன்னா காளிபாளையங்கிற ஊரில் வாங்கிட்டு வந்ததாங்க. இப்போ தலையத்து கிடையாது.
ம்
ஃபஸ்ட்டு இப்போ தான் கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்றுக்குட்டிங்க, அந்த கருப்பு சட்டையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கன்றுக்குட்டிங்க.
ம். ஆமாங்க.
இப்போ மாடு வந்து 6 மாதம் சினைங்க. இப்போ பால் கறக்கிறத நிப்பாட்டிட்டோம்.
6 மாதம் சினை. ஓ. இவங்க
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஊத்துப்பாளையம் அன்னூருக்கு அடுத்தது ஊத்துப்பாளையத்து இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஊத்து.
இப்போ வாங்கிட்டு வந்து 3 மாதம் ஆச்சு கன்றுக்குட்டியோட.
ஓ. ம் ம்.
கன்றுக்குட்டி போடுறோன்னா வாங்கிட்டு வந்தோம். இப்போ எங்கிட்ட வந்து இப்போ 2 மாதம் கறந்துட்டு இருக்குதுங்க மாடு கறந்துட்டு இருக்குதுங்க.
ஓ, 2 மாதம் கறந்துட்டு இருக்காங்க. பாருங்க, பரியெல்லாம் வச்சுருக்கீங்க.
ம்.
இந்த பரி வந்து எப்படிங்க இந்த பரி செட்டப்பு? ஏன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த சிமெண்ட்டு இது மாதிரி காடி போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து மரத்தாலேயே
இல்லைங்க, அது என்ன இல்லைங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டுத்தரை வந்து எங்களோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை ரொம்ப சோவாக எல்லாமே செலவு பண்ணி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால் அந்த மாடு வச்சிருக்க முடியறது இல்லைங்க.
ஆ ம் ம்
ஏதோ ஒரு காரணத்தினால வச்சிருக்க முடியறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா அது படுக்கிற இடம் மட்டும் ஈரமானாலும் அந்த சேறு ஆகாமையுமே கட்டுத்தரை வந்து அந்த பழைய காலத்து முறையாக நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம். ஓ, அதே இதுதான் இல்லைங்களா?
ஆமாங்க, அதில் அப்படியே வச்சுருக்கிறோம்.
ஓ, இந்த மரம்லாம் நீங்கள் அடிச்சுக்கிறீங்க.
எங்கள் தென்னை மரத்துலேருந்து எடுத்து போட்ட மரம் தாங்க.
ஆ. ஓ, இதெல்லாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த இது இது கட்டியிருக்கிற இந்த மரங்க
அது வந்து நம்ம குச்சி நெட்டிருக்கிறது தாங்க.
நீங்கள் நார்மலாக அந்த தில்லி செடியிலிருந்து கொண்டு வர்றது.
நார்மலாக அது ஆமாங்க, நெட்டிருக்கிறதாங்க.
இதெல்லாம் தென்னை மரத்தோட இது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ரெண்டு இந்த சைடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம் இல்லைங்களா?
இந்த சைடு கட்டுறது இல்லைங்க, அந்த சைடு மட்டும் தான் கட்டிக்குவோம்.
ஓ, ஒரே சைடு தான் நீங்கள் கட்டிக்குவீங்க.
ஆமாங்க
இப்போ மாட்டுக்கு வந்து நீங்கள் மசால் பில்லை அரைச்சி கொடுக்குறதுக்கு வந்து தனியாக மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்களாங்க? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாங்க ஆமாங்க
பழைய மிஷின் தான் இல்லைங்களா?
ஆமாங்க. மிஷின் பழசு தாங்க.
ஆ.
இப்போ இடையில கொஞ்சம் எங்களுக்கு பராமரிக்கிற டைமிங் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெல்லாம் போயிருச்சு.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து வேஸ்டேஜ் ஆகாதுங்க.
இதில் வேஸ்டேஜ் ஆகாது.
கட் பண்ணி போட்டோம்னா எந்த கூடையிலுமே பார்த்தீங்கன்னா தீவனம் இருக்காது, வேஸ்டேஜ் ஆகாதுங்க.
ஆ. ஆ. ஓகே.
அதே மாதிரி நம்ம தட்டு பெருசாக இருந்தாலுமே இதில் அரைச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அரை இன்ச் அந்த மாதிரி தானே இருக்குதுங்க.
ம். ஆ.
இந்த அரைச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் அந்த சைஸு கம்மியாகும் போது பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வராதுங்க.
ம். ம்.
இது ஹார்டனாக இருந்தாலும் அது சாப்பிட்ரும்.
ம். ஓ,
அது அதனால் பார்த்தீங்கன்னா தீவனம் வேஸ்ட் ஆகாது, வேஸ்ட் ஆகாது.
வேஸ்ட் ஆகாது. ஓ, இது வந்து வீட்டு யூஸ்க்குங்களா?
தீவனம் எடுக்கிறதுக்கான வண்டி.
இந்த ஓ, இதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
தீவனம் எடுக்கிறதுக்கு.
இதே மாதிரி மசால் பில் நாங்கள் வேறு ஒரு இடத்துல பயிர் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி யூஸ் பண்ணுவோம்.
ஆ, இந்த வண்டியை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. இந்த யூரின்லாம் எங்கே சார் போகுது?
இது பைப் வழியாக அந்த வாய்க்காலுக்கு போகுது.
யூரின் வந்து பைப்.
பைப் வழியாக அந்த வாய்க்காலுக்கு போகுதுங்க.
ஆ.
அது ஒவ்வொரு நாளும் சேமித்து வச்சு ஒவ்வொரு இதுக்காக விடுறோம்.
ஆ. ஓ,
ஏங்க கத்திங்க
மேல
பயங்கரமான கத்தி வச்சிருப்பீங்க போல இருக்குதே.
ஆமாங்க, எனக்கு நாளைக்கு 15 செம் வெட்டணுங்க.
ஒரு நாளைக்கு 15 சமயங்களா?
ஆமாங்க, இவ்வளவுக்கும் வைக்கணும் இல்லைங்க.
ஆ, இதோ சூப்பர் நேப்பியரு.
ஆமாங்க,
இட வசதி இருந்தால் தான் நம்ம மாட்டு பண்ணையே வைக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. அது இல்லைன்னா எல்லாமே வாங்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்கம் எதுவுமே ரொம்ப சிரமமாக இருக்குங்க, கிடைக்காதுங்க.
ஆ, பார்த்து கவனமாக போகணும், இல்லை நீங்கள் கால் அறுத்துரும் இல்லைங்களா?
இது வெட்டி விட்டதே ஏமாந்தா கிழிச்சிருங்க.
ஆ, மசால் பில்லு இதுதானேங்க.
ஆமாங்க.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இது சூப்பர் நேப்பியருங்க. ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க இந்த காடு நட்டு. இப்போ மேலே இருக்கிறது புதுசாக நட்டுருக்குறோம். இந்த களை அதிகமாக இல்லாத அளவுக்கு வச்சிட்டோம்னா வளர்ச்சி நல்லா இருக்குங்க.
ம் ம்
இப்போ நான் கட்டுத்தர காரை கட்டுத்தர போட்டிருக்கிறோம். அதில் இருக்கிற அதனோட யூரின் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் மூலியமாக விட்டு இதுகளுக்கு விடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பில்லு அதிகமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதனோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க.
ம்.
வளர்ச்சி இந்த அளவுக்கு ஹைட்டு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக நாள் வருங்க.
ஓ
இப்போ ஒரு 10 செம வெட்டுறது 5 செம வெட்டினாலும் அதனோட ஈல்டு இதில் கிடைக்குங்க.
ஓ
வளர்ச்சி கம்மியாக இருந்ததுன்னா கிடைக்காது.
ஓ,
அதே மாதிரி நம்ம இதுக்கு கொடுக்கக்கூடிய உரங்களும் நல்லா இருந்தால் ரொம்ப நாள் நல்லா இது கிடைக்கும். இல்லைங்கும்போது பார்த்திங்கன்னா வளர்ச்சி கம்மியாயிடும்.
கம்மியாயிரும். ஓகே. அறுக்கும்போது கவனமாக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, அது எங்களுக்கு பழகிக்குதுங்க.
ஆ, ரெண்டு நேரமும் கொடுப்பீங்களாண்ணா?
இல்லைங்க, காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுக்குள்ளே மேயருக்கு விட்டுருவோங்க.
ஆ, ஓ, இரவு நேரத்தில் மட்டும்தான்.
நைட்டுக்கு மட்டும் தான் கொடுப்போங்க. ஆமாங்க
கொஞ்சம் விட்டால் கையை அறுத்துரும் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஆப்ரேட் பண்ணுறது ஈஸி தானுங்களா மிஷினு?
அது ஈஸி தாங்க.
இதுலேயும் கட் பண்ணுவீங்க?
அதுலேயும் கட் பண்ணிக்கலாங்க. தள்ளி நிற்குங்க.
ஆ, அதை சொல்லிட்டேங்க. ஒரே ஸ்லைஸாக கட் பண்ணது இல்லைங்களா?
ஆமாங்க, அது வந்து தீவனம் அரைச்சி நிறைய போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிசிறு இல்லாமல் உழுவுங்க.
ஆ, ஓ, விவசாயிகள் நிலைமை எல்லாமே இதுதான் இல்லைங்களா? இப்போ இந்த மிஷின் வந்து ஸ்லோவாக தான் கட் பண்ணுங்களா, இன்னும் வேகமாக போவாங்களா?
இல்லை இல்லைங்க, இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக வேணும்னா பார்த்தீங்கன்னா புல்லு ஆல்ட்ரு பண்ணணும்.
ஆ, அது ஃபுல்லி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வெடிக்காமல் வருங்க இந்த ஸ்பீடுக்கு.
ஆ,
இது வெடிக்காதுங்க. ஸ்பீடு அதிகமாக விட்டோம்னா அப்புறம் இந்த மாதிரி வெடிச்சிருங்க.
ஓ,
அந்த மாதிரி வெடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஈரத்தன்மை காஞ்சி போயிடும்.
ம்,
உலர்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு அதனோட சத்து முழுசாக கிடைக்காதுங்க.
ஓ, அதுக்காக.
அதுக்காக நாங்கள் ஸ்பீடு கம்மியாக வச்சுருக்கோம்.
ஓ, சூப்பராக கட் பண்ணுதுங்க.
அது இது அளவு அதிகமாக கூட்டிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிசுறு வராதுங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி உழுகு. அது கம்மியாக வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹார்டான இது இருக்காதுங்க.
ஆ
அந்த கேப்பு லூஸாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த தலை பகுதி அப்படி தான் வரும்.
ஓ ஓ ஓகே இல்லாமா இருப்பீங்க.
நாங்கள் அந்த அண்டா எடுத்துருங்க. ஆமாங்க,
கொடுக்குறது நல்லா சாப்பிட்டுக்குங்க.
அதான் சாப்பிட்டுக்குங்க.
அவுத்து நீங்கள் விடுவீங்களாண்ணா?
அவுத்து வெளியில் விடுவோங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தண்ணி வைப்போம்.
ம்.
தண்ணி வச்சுட்டு ஒரு 12 மணி வரைக்கும் வெளியே மேயருக்கு விடுவோம்.
ஓ
அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு வந்தோம்னா அப்புறம் 3 மணிக்கு பால் நல்லா கறந்து முடிச்சுட்டு ஒரு 6 மணி அந்த டைமில் மேலே அதுக்கு தீவனம் கொடுப்போம்.
ம் ஆ ஆ ஓ கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாங்க.
நீங்கள் மாட்டுப்பண்ணை அனுபவத்தை அப்பாவும் பொண்ணும் நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மிக்க நன்றிங்கம்மா. நன்றிம்மா. அதாவது மாட்டுப்பண்ணை அனுபவம் ப்ளஸ் மாட்டுப்பந்தய வீரர், இதை ரெண்டுமே இன்றைக்கி நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க. இன்முகத்தோட வரவேற்று எங்களுக்கு வாய்ப்பளித்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
வணக்கம்.
இந்த ஒரு பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இம்பேக்டை கிரியேட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.